வணக்கம் நண்பா. இப்போ ரீசன்ட் டைமில் பார்த்தோம்னா இந்த ஒரு வீடியோ, அதாவது ஃபோட்டோஸ் பார்த்தோம்னா ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுசுகி கம்பெனியோட, அதாவது மாருதி சுசுகி கம்பெனியோட ஹஸ்லர் அப்படிங்கிற காரோட ஃபோட்டோஸ் தான். ஆக்சுவலாக பார்த்தோம்னா ஒரு வண்டியை டெஸ்டிங் பண்ணுறாங்க அப்படின்னா கேமஃப்ளேஜ் பண்ணி தான் அதை வந்து டெஸ்டிங் பண்ணுவாங்க. பட் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இந்த வண்டியோட ஃபோட்டோஸ் வந்து சிக்கியிருக்குது. இந்த வண்டி ரொம்ப நாளாகவே நம்ம இந்தியன் மார்க்கெட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் உறுதியான தகவல்கள் வந்து எதுவுமே கிடைக்கல. பட் இங்கே ஒரு விஷயம் என்னன்னா, ஹஸ்லர் கார் மேலே ஏன் இத்தனை பேர் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 5.5 லேக்ல இருந்து 6 லேக்குள்ள கோட் பண்ணி எக்ஷோரூம் ப்ரைஸில் நம்ம மார்க்கெட்டில் என்ட்ரி லெவலில் ஒரு காரை கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் இந்த கார் மேலே நிறைய விதமான எதிர்பார்ப்பு வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த ஹஸ்லர் கார் சவுத் கொரியா, அதுக்கப்புறம் ஜப்பான் இந்த மாதிரி நாடுகளில் பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப பிரபலமாக இருக்கிற ஒரு காராகவும் இருக்குது. மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரியான காராகவும் மார்க்கெட்டில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால இந்தியன் மார்க்கெட்டில் இதோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. பட் பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் மாருதி சுசுகி டெஸ்ட் பண்ணுற எல்லா காரையும் கொண்டு வந்து இந்தியாவில் லான்ச் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது அப்படிங்கிறது ஒரே வார்த்தை. ஏன்னா மற்ற கண்ட்ரீஸோட ரோட்ஸை கம்பேர் பண்ணும்போது இந்தியன் ரோட்ஸ் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருச்சோ என்னமோ தெரியல. எந்த விதமான டெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி நிறைய மாடல்ஸை கொண்டு வந்து இந்தியாவில் டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அப்படி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கடைசி ரிசல்ட்ஸை பார்த்துட்டு ஃபாரின் மார்க்கெட்டில் கொண்டு போய் லான்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும் நிறைய பேர் மாருதி மேலே வைக்கிறாங்க. ஒருவேளை ஹஸ்லர் காரை நம்ம இந்தியன் மார்க்கெட்டுக்கு கொண்டு வர மாதிரி இருந்தால் இது எந்த லைனப்பில் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நெக்ஸா ஷோரூமில் போடுவாங்க. இக்னிஸ் காருக்கு நியரில் பார்த்தீங்கன்னா இந்த கார் லான்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பாக்ஸி ஸ்டைலில் இருக்குது, ஆனால் அதுவும் ஒரு குறையாவும் நிறைய பேரால சொல்லப்படுது. ஏன்னா இந்த பாக்ஸி ஸ்டைல் இருக்கு இல்லை, இந்த பாக்ஸி ஸ்டைலில் ஜிம்னி கார் நம்ம மார்க்கெட்டில் அந்த அளவுக்கு எடுபடல. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜிம்னி காரை கொண்டு போய் மஹிந்திரா தாரோட கொண்டு போய் கம்பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க சம்பந்தமே இல்லாமல். ஏன்னா ஜிம்னி பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரி லெவல் எஸ்யூவி, தார் பார்த்தீங்கன்னா அது கம்ப்ளீட்டாக வேற கேட்டகரி. அதெல்லாம் ஒரு என்ன சொல்றது மேசிவான டேங்க் மாதிரி தார் எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ட்ரி லெவலில் ஒரு எஸ்யூவி கார் மாதிரி மார்க்கெட்டில் கொடுத்தாங்க. பட் அதை ரெண்டை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு தார் தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் நிறைய பேர் போக ஆரம்பிச்சிட்டாங்களோ என்னவோ தெரியல. பட் பாக்ஸி ஸ்டைலில் இன்னொரு கார் என்ன வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வேகனார் தான். வேகனார் நம்ம மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ரீச் வந்து கிடைச்சிருக்குது. ஸோ லிட்டரலி பார்த்தீங்கன்னா வேகனாரோட பட்ஜெட்குள்ளே கொண்டு வந்தாங்கன்னா இந்த கார் சக்ஸஸ் ஆகுமா அப்படிங்கிறது எனக்கும் எக்ஸாக்டாக தெரியல. உங்களுக்கு இந்த கார் பிடிச்சிருக்கா? இந்த கார் வந்துச்சுன்னா உங்கள் பட்ஜெட்குள்ளே இருந்துச்சுன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அதை பொறுத்து தான் நானும் தெரிஞ்சுக்க முடியும் உங்களுக்கு எந்த மாதிரி ஒப்பீனியன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத. ஓகே நண்பா, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா போக சொல்கிற மாதிரி தான் மறக்காம லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா.